வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நத்தையை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண சொன்னார். அதனால இப்போ நான் ரொம்பவே யோசிச்சு nathai kari பண்ண போகிறேங்க. nathai kari தொக்கு, அது கூடவே மேகியை எடுத்து
நக்கு.
வழக்கமாக நாங்கள் மீன் பிடிக்க போகிற இடத்துல சிப்பிங்க பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும். அதுலேயும் இங்கே இருக்க சிப்பிங்க எல்லாமே ரொம்பவே பெரிய சைஸில் இருக்கும். இன்றைக்கி இங்கே சிப்பியை எடுத்து சமைக்கலான்னு வந்திருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் சிப்பியை எடுத்து சமைச்சதே கிடையாது. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த சிப்பியை எடுத்து நான் சமைச்சே ஆகணும்னு சொல்லி ஒரே ஆட்டம். அப்படி நான் சமைச்சா இது எப்படி இருக்குன்னு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வீடியோவில் சமைக்கிறத பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் எங்களை ஒரு பெரிய செப்புன்னு நினச்சி இந்த ஆர்டரை கொடுத்துருக்காரு. அப்படி அவர் கொடுத்த இந்த ஆர்டரை நாங்கள் எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்த்து நீங்கள் எல்லாரும் அசந்து போயிடுவீங்க.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தளவு ஆழத்தில் இறங்கி இருக்க எல்லா சிப்பியும் நான் பொறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த சிப்பிங்க பார்த்தீங்கன்னா சேத்துக்கடியில் நல்லா புதஞ்சு கிடக்கு. ஒவ்வொரு சிப்பியாக எடுத்து தான் சேர்க்கணும். இந்த சிப்பிங்க எல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பாதி சிப்பியை நான் எடுத்துட்டேன். ஒவ்வொரு சிப்பியும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது கிராம் தான் இருக்கும். நார்மலாக வெளியே கிடைக்கிறத விட இந்த இடத்துல சிப்பிங்க எல்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. நமக்கு இப்போ தேவை எல்லாமே ஒரு இரநூறு sippi இருந்தால் போதும், நல்லா அருமையாக சமைச்சிடலாம். அதுக்கு அளவாக தான் சிப்பிங்க எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எல்லா சிப்பியும் எடுத்தாச்சு. சிப்பிங்க எல்லாம் பொறுக்கி பையில் போட்டு முடிச்சிட்டோம்னா நம்ம சமைக்கிற இடத்துக்கு போயிடலாம். நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், என் பக்கத்தில் தள்ளு வலை கிடக்கு. நான் மட்டும்தான் இந்த வேலையை பார்க்குறேன். இப்போ நான் சமைக்கிறதுக்காக சிப்பிங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். என்னோட டார்கெட்டான எல்லா சிப்பிங்களும் கிடச்சிருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மேலே சிப்பிங்களை பொறுக்கினேன். இவ்வளோ தான் சிப்பிங்க வந்திருக்கு. அது போக ஒரு ரெண்டு மீன் வலையில் மாட்டியிருக்கு. ரொம்ப நிறைய sippi இருக்கும், நிறையவே சமைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. இவ்வளோ தான் sippi இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது sippi இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா பசி ரொம்பவே அதிகமாயிருச்சு. இதுக்கு மேலே கண்டிப்பாக என்னால் பொறுக்க முடியாது. அதனால் வேக வேகமாக விறகு எடுத்து அடுப்பை பற்ற வைக்க ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி அடுப்பை பற்ற வைக்கிற வேலை நம்ம வண்டுக்கிட்ட தான் கொடுத்துருக்கேன். வண்டு எடுத்தோன்னே ஆரம்பிச்சிட்டான். அடுப்பில் மண்ணெண்ணெயை ஊற்றி பற்ற வைக்கிறதுக்கு பதிலாக என் தம்பி தண்ணியை ஊற்றி பற்ற வச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி எரிய போகுதுன்னே தெரியல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு தண்ணியை கொதிக்க வச்சாச்சு. இதுக்கப்புறம் நத்தையை போட்டு nathai kari பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வரைக்கும் நாங்கள் nathai kari பண்ணதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம நத்தையை போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நத்தையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு நல்லா தெரியும், நத்தை வெந்துருச்சு அப்படின்னா அந்த நத்தை ரெண்டாக ஓப்பன் ஆகி உள்ளே பார்த்தீங்கன்னா கறி தெரியும். அதாவது நத்தையோட ஓடு பார்த்தீங்கன்னா ரெண்டாக ஓப்பன் ஆகிடும். உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கறி இருக்கும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா நத்தை கறி வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
திறந்து பார்த்தா தெரிந்து அள்ளி சென்ற அள்ளி சென்ற அள்ளி சென்றால் முடிந்துவிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா வெந்துருச்சு. நல்லா ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நல்லாவே உள்ளே தெரியுது பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்கிறதா கறி. கறி வெந்துருச்சு, எடுத்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடலான்னு கிட்ட போனோம். ஆனால்
எங்க திரும்புங்க.
மூக்கு கிட்ட எடுத்துகிட்டு போன உடனே ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இதை நாங்கள் ஒழுங்காக சமைக்கலை, இதை இப்படி சமைக்கவும் கூடாது. அதனால் இப்போ நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட இதை எடுத்துகிட்டு போய் எப்படி சமைக்கிறதுன்னு கேட்கலாம், வாங்க போகலாம். அப்புறம் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டு, சேத்தோட இந்த நத்தையை அவிச்சதுனால தான் அந்த மாதிரி வாடை அடிச்சிச்சு. இப்போ நல்ல வாசமாக இருக்குது.
இதுக்கு உயிர் இருக்கு.
ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
அது ஒன்றும் இல்லைங்க, யானைக்கும் அடி சறுக்கும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தை தூக்கி அடுப்பில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நம்மளோட sippi பார்த்தீங்கன்னா ரெண்டாக ஓப்பன் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லை, நல்லா வெந்துருச்சு. இப்போ வாசமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இல்லை. இப்போ நம்ம கறி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ பெரிய சிப்பியில் கறின்னு பார்த்தீங்கன்னா இத்துணூண்டு தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதி குடல் தான் இருக்குது. அவிச்சதுக்கப்புறம் இந்த குடல் பார்க்க நல்லாவே தெரியுது, கருப்பு கலரில் டார்க்காக இருக்குது. அதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்து நம்ம கறி ரெடி ஆகிடுது. இப்போ நமக்கு தேவையான மீட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த மீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதை வச்சு ஏதாவது ஒரு நல்ல டிஷ்ஷாக பண்ணலாம் வாங்க. இந்த சிப்பியோட கறி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது, சாப்பிடணும் போல் தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா கறியை மறுபடி ஒரு வாட்டி மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும். கறி ஒரு பக்கம் வேகிறதுக்குள்ளே நமக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். சமைக்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். ஆனால் தயவுசெய்து வீட்டில் மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். வாசமாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வாசத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி அளவாக சேர்த்துக்கங்க. தேவைக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிக்கன் மசாலா பொடி, உரப்புக்காக மிளகு பொடி, அது கூட மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மூக்கு பொடி, கோபால் பல்பொடி. ஐயோ அதெல்லாம் கிடையாதுங்க. சமைக்கிற பொடி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ எல்லா பொடியையும் போட்டுக்கோங்க.
இப்போ தான் ரொம்ப முக்கியமான கட்டம். நம்ம மசாலாவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நத்தக்கறியை போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடணும். தேவைக்கு அளவாக கொஞ்சோண்டு தண்ணியை சேர்த்து கொதிக்க வச்சிங்கன்னா நம்ம நத்தக்கறி ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த கறி நல்லா சுண்டிடும். அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நத்தக்கறி ரெடி ஆகிறதுக்குள்ளே இப்போ நம்ம அடுத்த ஐட்டத்தை ரெடி பண்ணலாம். மேகியை ரெடி பண்ணலாம் வாங்க.
மீனை வச்சு பீட்சா செய்யலாமா? பெரிய ஜிலேபியை தூக்கி நடுவில் போட்டு அப்படியே மைக்ரோவேனில் பீட்சா பண்ணலாம். Cheese pizza.
மரியாதையா இருந்துக்க. ம்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் அவசர காலத்தில் இப்படி தான் செய்ய முடியும். கொட்டுமா ஐயோ.
இப்போ நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பிக்கலாமா?
நீங்கள் ஆரம்பியுங்கள்.
இப்பி நூடுல்ஸ்
ஒரு பங்கு புளியங்காயும் மிளகும் திப்பிலியும் சேர்த்து
கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மேகி கொதிச்சுட்டு இருக்க மேகியை போட்டு இந்த நத்தையும் தூக்கி அதில் போட்டோம்னா ஒரு டிஷ் ரெடி ஆயிரும்.
கை நிறைய மண்புழுக்களை அள்ளி அதில் போட வேண்டும்.
நத்தையை எடுத்து அதில் போட்டோம்னா மேகி தொக்கு ரெடி ஆயிடும். இது ஏமா நூடுல்ஸ் கருப்பு கலர்ல இருக்கு?
சோயா சாஸ் ஊத்தி வச்சிருக்கடா நீ.
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து அதனுள் ஒரு முயலை மூன்று நாட்கள் நன்கு நீந்தச் செய்ய வேண்டும்.
இப்போ நம்ம சமையலோட இறுதி பகுதிக்கே வந்துட்டோம். முக்கால்வாசி சமையலை முடிச்சிட்டோம். நூடுல்ஸை போட்டு ஊற வச்சா நம்ம சமையலில் பாதி கடலை தாண்டின மாதிரி தான். இப்போ நம்மளோட நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை உடைச்சி ஆஃப் ஆயில் மாதிரி வேகாமல் சேர்க்கணும்.
பிறகு அந்த நீரை எடுத்து பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும்.
Sir, Agent Tina here, command in charge.
நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நத்தக்கறி நூடுல்ஸ் ஆம்லேட்.
இதை சாப்பிட்டு என் பையன் பொழைச்சிருந்தா நாளைக்கு பார்க்கலாம் வீடியோவில்.
தங்களுக்கெல்லாம் வாந்தியே வராதா?
வாந்தியா? நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்த வித்தைக்காரன். என்னை வாந்தி எடுக்க வைக்க யாராலும் முடியாது, தெரிந்து கொள்.
நத்த கறியோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாகவும் இருக்குது. டேஸ்ட்டை சொல்ல வார்த்தையே கிடையாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுருங்க. மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you.